அத்தருடைய நாமத்துக்கு சோத்திரம் உண்டாவதாக இது எச்சரிப்பின் வார்த்தையாகவும் பாடலாகவும் நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம் ஏன்னா ஆண்டோருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது எப்போ வருவார் என்று நமக்கு தெரியாது நோவ காலத்திலே நடந்தது போலவே இப்பொழுது நடந்து கொண்டே இருக்கிறது ஆண்டவர் எப்போ வருவான்னு தெரியாமலே எல்லோரும் பெண் எடுத்து பெண் எடுத்து பெண் கொடுத்து எல்லோரும் சந்தோஷமாக தான் இருக்கிறார்கள் ஆனால் நாம் எப்படி இருக்கணுமோ ஆயத்தமாகிடுவோம் சரிங்களா ஆயத்தமாக எப்போவுமே இருக்கணும் ரட்சிப்பு தலை தலைசராவு நீதி என்ன மார்க்க சக்தி என்ன கட்சி விசுவாசம் என்ன கேடகத்தையும் ஆவியின் பட்டயத்தையும் ஆயத்த என்னும் பாதராட்சியும் நம்ம எப்போவும் தொடுத்து இருக்க வேண்டும் எந்த நேரத்தில் ஆண்டவர் வந்தாலும் நாம் போகிறதுக்கு ரெடியாக இருக்கணும் ரகசிய வருகை என்ற ஒரு வருகை இருக்குது இல்லையா எப்போ வருவார் என்று தெரியாது திருடனை போல அவர் எப்போ வேண்டுமென்னாலும் வருவார் அது அதிகாலையிலையா மதியானமா சாயங்காலமா இரவிலையா என்று தெரியாது எப்பொழுது வேண்டும் என்னாலும் வருவார் அது நாம் ஆயத்தமாக இருப்போம் அதை குறித்து தான் நான் பாட்டாக எழுதியிருக்கிறேன் கேட்டு பாருங்கள் ஆயத்தமாயிடுவோம் நாம ஆயத்தமாயிடுவோம் பரிசுத்தமாய் வாழ்ந்து நாம ஆயத்தமாயிடுவோம் ஆயத்தமாயிடுவோம் நாம ஆயத்தமாயிடுவோம் பரிசுத்தமாய் வாழ்ந்து நாம மாயிடுவோம் இசு கிறிஸ்து எப்பொழுது வருவார் என் நேரம் வருவ தெரியாது நாள் என் நேரமும் நாம அயத்தமாயிருப்போம் இசு கிறிஸ்து எப்பொழுது வருவார் என்ப தெரியாது நாள் என் நேரமும்

திருடன் எப்போது என்போ தெரியாதேன அயத்தமாகவும் நாம அயத்தமாக பரிசுத்தமாக வாழ்ந்து நாம அயத்தமாக ஆயத்தமாகிடுவோம் நாம அயத்தமாக பரிசுத்தமாக வாழ்ந்து நாம அயத்தமாக நன்றி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் தெரியுங்களா தேங்க்யூ